இந்த காலத்து காதல் பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது என்ன காதலில் இந்த கா இந்த காலத்து காதல் அந்த காலத்து காதல்னு? அப்போ நீங்கள் பிரித்து பார்க்கும்போதே தெரியுது, ஏதோ காதலில் வந்து காதல் கூட மாறி போச்சுன்னு, அர்த்தம் மாறி போச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஓகே, அந்த காலத்தில் சங்க காலம்னு சொல்லக்கூடிய காலம்னு வச்சுங்களேன், அந்த காலத்தில் ஒரு அஞ்சு விதமான காதல் இருந்தது. காதலோட நிலைன்னு சொல்லலாம், அது அஞ்சு விதம்னு சொல்ல முடியாது. அந்த காதலில் வந்து திணை அப்படி ஐந்திணைன்னு சொல்லுவாங்க சங்கத்தமிழில். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற மாதிரி ஐந்திணையாக சொல்லப்படும். பல நிலைகளில் இருக்கும். ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி, காதலோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடங்களெல்லாம் வச்சு பாட்டெல்லாம் எழுதினாங்க. இதில் பெருந்திணைன்னு ஒன்று இருக்கும், பொருந்தா காம்பம்னு பேர் அது தமிழில். இப்படிலாம் கூட இருந்தது அந்த காலத்தில். சங்கத்தமிழ் பாடம் எடுக்க முடியாது, விட்டுடலாம். அப்புறமா வந்து காதலில் வந்து வளர்ச்சியெல்லாம் காலங்காலமாக மாறிக்கிட்டே வருது. ஒரு ஒரு காலத்தில் விஞ்ஞானம் வளரும்போது வாழ்க்கையில் எல்லாமே மாறும். விஞ்ஞானம் தான் வாழ்க்கையை மாற்றுறது. அந்த வகையில் விஞ்ஞானத்தினால காலம் மாறுது, அந்த காலத்தினால காதலும் மாறுது, அப்படி இருக்குது. இப்போது இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி காதலை என்ன பண்ணலான்னாக்கா ஒரு பத்து வகையாக பிரித்து வச்சுருக்குறாங்க. பத்து விதமான காதல் இருக்குது. எது சிறப்பான காதல் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று இனக்கவர்ச்சி காதல். அது ஆணும் பெண்ணும், அது பெரும்பாலும் இந்த டீனேஜில் வர்றதை சொல்லுவாங்க இனக்கவர்ச்சி காதல்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து சினிமாலெல்லாம் எல்லாத்துக்கும் படம் எடுத்திருக்காங்க காதலோட வகையறா. அதுலேருந்து தான் நம்ம இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அனுதாப காதல், ஒருத்தர்கிட்ட அனுதாபப்படும் போது அதுவே கூட காதலாக மலர்ந்தும். ரெண்டாவது திட்டமிட்ட காதல். திட்டமிட்ட காதல்னா என்னென்னா, இவனை லவ் பண்ணால் இவளை லவ் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலான்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கமலஹாசன் படம் ஒன்று இருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணுவார், சிங்காரவேலன் அவங்களுடைய முறை பொண்ணு என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். குஷ்பு வந்து கமலஹாசன் வந்து திட்டமிட்ட லவ் பண்ணுவார். அது பேர் திட்டமிட்ட காதல்னு பேர். ஒருதலை காதல் நமக்கு தெரியும், வெளியே சொல்லாமலே இருக்கிறது, அல்லது ஒரு ஆள் விரும்பாமல் இன்னொரு ஆள் மட்டும் விரும்பிக்கிட்டே இருக்கிறது பேர் ஒருதலை காதல்னு பேர். பொருந்தா காதல். பொருந்தாத காதல்னால் முதல் மரியாதை படத்தில் வர மாதிரி ஒரு ஃபிஃப்டிஸ் ஐம்பது வயசை கடந்த ஒருத்தருக்கும் ஒரு டுவெண்ட்டீஸுக்கும் நடக்கக்கூடிய ஒரு காதலை சொல்கிறது பொருந்தா காதல். ஏஜ் வித்தியாசம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம்.
இது பெருந்தனைன்னு சொல்லக்கூடிய பொருந்தா காதல். காமக்காதல். காமக்காதல்ன்றது என்னென்னா, உடல் தேவைக்காக லவ் பண்ணுறது. உடல் தேவைக்காக லவ் பண்ணுறது, இது காமக்காதல். திறமை காதல். திறமை காதல்னால் என்ன அப்படின்னா, ஒருத்தரோட திறமையின் மீது இன்னொருத்தருக்கு காதல் ஏற்படுவது. திறமையால் இவங்களுக்கு காதல் ஏற்படுவது. அதாவது சமமாக இருக்கிறவங்க பந்தம் வச்சுக்கிறது பேர் சம்மந்தங்க. ஆனால் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் சில பேர் மேலே காதல் வருதுன்னாக்கா அதுக்கு காரணமாக இருக்கும். உதாரணத்துக்கு இயக்குனர்கள் நடிகைகளை திருமணம் செய்து கொள்வது. தேவயானி ராஜ்குமார், அப்புறமா வந்து நயன்தாரா, உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்ன,
விக்னேஷ் சிவன்.
விக்னேஷ் சிவனுங்கிறவர். அவங்கெல்லாம் சூப்பர் ஸ்டார் அளவுக்கு நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா கூட ஒரு சாதாரண பெரிய அளவு, ஒரு பெரிய டைரக்டர் கிடையாது, ரொம்ப சின்ன டைரக்டர், அவரை போய் லவ் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி ஏதோ ஒரு திறமையினால் கிரிக்கெட் வீரர் மேலே இன்னொருத்தருக்கு காதல் வர்றது, அழகுனால் காதல் வர்றது, அப்புறம் இல்லை ஒரு கலையினால் நல்லா பாட்டு பாடுறாங்க, நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, நல்லா நடிக்கிறாங்க, இந்த மாதிரியான காரணத்துக்காக ஏதோ ஒரு வகையான திறமையின் மீது, அது கலை திறமையை கூட இருக்கலாம், ஏதோ ஒரு திறமையின் மீது வரக்கூடிய காதலை வந்து இப்படி சொல்லுவாங்க. இது திறமை காதல். பழக்க காதல், ஒரே இடத்துல இருக்கும்போது பழகிறது. அக்கம் பக்கத்தில் குடியிருக்கிறாங்க, ஒரே பில்டிங்கில் குடியிருக்கிறாங்க, ஒரே இடத்துல வேலை செய்கிறவங்க, ஒரே இடத்துல படிக்கிறவங்க, ஒரே இடத்துல ட்ராவல் பண்ணுறவங்க, ஒரே இடத்துல சந்திக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் இது பேர் பழக்க காதல்னு பேர். அதனாலேயும் காதல் வரும். பணக்காதல். பணக்காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய பணக்காதல்னால் நான் பணத்துக்காகவே லவ் பண்ணுறது. பணக்காரனை பார்த்தா காதல் வரும். நம்ம அந்த இந்த ப்ராங்க் வீடியோ மாதிரி நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்க்கலாம், ஃபாரின்லலாம் போடுவாங்க. முதல்ல ப்ரொப்போஸ் பண்ணுவோம் ஒரு ஆள், அவங்க சீக்கின்னு திட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவர் லம்போகினி காரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனாக்கா உடனே வந்துடுவாங்க, வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லுவார் சொல்லுவாங்க. ஸோ இருப்பு இருக்கிறத பார்த்து லவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். இந்த மாதிரிலாம் வர்றது பணக்காதல், பணத்துக்காக லவ் பண்ணுறதுன்னு பேர். கடைசியாக குணக்காதல் இருக்குது. குணத்தின் அடிப்படையில் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு பண்ணுறது பேர் குணக்காதல். இந்த பத்து வகையான காதலில் இருந்து தொடங்கினாலும் கடைசியாக குணம் பொருந்தி இருந்தால் அவங்க வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. குணம் பொருந்தாமல் போனால் இந்த பத்து வகையான காதலில் குணக்காதலை தவிர மீதி ஒம்பது வகையான காதலும் பிரேக்கப் ஆகிடும், தடைப்பட்டு போய்விடும்.
பணத்துக்கான காதல் ஒரு நாள் தடைப்படலாம், பழக்க காதல் தடைப்படலாம். திறமையின் அடிப்படையில் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க கூட, பின்னாடியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறமா கூட என்ன ஆகுதுன்னா, ஒரே ஃபீல்டில் இருக்கிறவங்களா பண்ணுறாங்களா, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்லுவோம்? பழக்க காதல் தானே அது. ஒரே ஃபீல்டில் இருக்கிறவங்களா ரெண்டு சிங்கர்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? நீடிக்கிறாங்களா அவங்க? நீடிக்க முடியுதா அவங்களால? ஜிவி பிரகாஷ் சைந்தவியா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரும் இசைத்துறையில் இருக்கிறவங்க. ஆனால் அவங்களால வாழ மு சே சேர முடியல, இன்னமும் காரணம் பிரியிறாங்க. இந்த மாதிரி எல்லா விதமான காதலும் குணக்காதலை தவிர மீதி இருக்கிற ஒம்பது விதமான காதலும் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்க ஏதோ ஒரு காதலில் தொடங்கிட்டு குணம் பிடிச்சி போச்சுன்னா கண்டினியூ ஆவாங்க. அந்த மாதிரி கண்டினியூ ஆகிறாங்க. முன்னாடி சொன்ன பாருங்க, திறமை காதல் அல்லது அழகு காதல் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. அதில் தேவயானி ராஜ்குமார் இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்கிறாங்க, இன்றைக்கி வரைக்கும் ஒத்துமையாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட குணங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிடிச்சி போயிருக்குது. அதனால் அது வந்துடணும். எந்த எந்த வழியில் வந்தாலும் கடைசியாக குணக்காதலில் வந்து சேர்ந்த குணம் குண ரீதியாக அவங்களுக்கு மேட்ச் ஆகிட்டாங்கன்னா, பொறிஞ்சு போயிடுச்சுன்னா அவங்க மட்டும் லைஃப் டைம் சேர்ந்து இருப்பாங்க. இப்போது பத்து வகையான காதலை சொல்லிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு காதலாக வந்து லிஸ்ட்டில் வந்து ஒரு ஆறு ஏழாவது இடத்துல சொன்னது காம காதல் சொன்னேன். காம காதல் அப்படின்னா உடல் தேவைக்காக காதலிப்பதுன்னு அர்த்தம். உடல் தேவைக்காக காதலிப்பது. அறியாமையில் இனக்கவர்ச்சியாக காதலிக்கும் காதலை சொல்லவில்லை, அது டீனேஜர்ஸில் வரக்கூடிய இனக்கவர்ச்சி காதல் விட்டுரும். இது உடல் தேவைக்காக, தெளிவு பெற்ற பின்பும் உடல் தேவைக்காக காதலிப்பது அப்படிங்கிறது. இந்த காதலில் அந்த உடல் தேவைன்றது தீர்த்துக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குது, என்னென்ன முறையில் தீர்த்துக்கிறாங்க அப்படின்னாக்கா, சில பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த உடல் தேவையை தீர்த்துப்பாங்க. சில பேர் வந்து இந்த உணர்ச்சிக்காகவே சில பேர் சேர்ந்துருவாங்க. நிறைய இடங்கள கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி போகிற இடங்களெல்லாம் கூட டக்கு டக்குன்னு சீக்கிரம் ரொம்ப ஷார்ட் டைம்லலாம் கூட அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் எப்படியோ கம்யூனி கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. கம்யூனிகேட் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நேற்று ஒரு நியூஸ் படித்தோம். மதுரவாயிலேருந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்த கேஸ் இது. சென்னை மதுரவாயிலில் வந்த கேஸ். இந்த ரேப்பிட்டோவை என்னமோ சொல்கிறாங்க இல்லையா, பைக்கில் ட்ராப் ட்ராப் பண்ணுறது. அதில் ஒரு பெண் ஏறி வந்து ட வராங்க. அதுக்கப்புறமா பார்த்தா அவனை போலீஸில் பிடிச்சி கொடுக்குறாங்க. என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இவன் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான், பாலியல் பிஹேவியர் சரியாக இல்லாமல் இப்போ இது ஆகிடுச்சு அதனால் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் வர வச்சு கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அடித்து பிடிச்சி விசாரித்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, போலீஸ் ஸ்டேஷனில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டு தான் இணைஞ்சிருக்கிறாங்கன்னு தெரியுது. எப்படி அது, எவ்வளோ நேரம் ஆச்சு அதுக்கு? ஒரு ரேபிடோ புக் பண்ணுறாங்க, வருது, ஏறுது, போகிறாங்க. போகிற நேரத்துக்குள்ளே எவ்வளோ ஒரு பத்து இருபது நிமிஷம் ட்ராவல் பண்ணியிருப்பாங்களா? அந்த ட்ராவல் பண்ண நேரத்துக்குள்ளே எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க, எப்படி பண்ணிக்கிறாங்கன்ற அந்த அந்த லாங்குவேஜ் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க அப்படியே போய் செட்டில் ஆகி அந்த கொஞ்சம் நேரத்திலே அவங்க வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ பிரச்சனை வந்திருக்குது, அதனால் என்ன ஆகிடுச்சு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு அந்த மேட்ரு. ஸோ உணர்ச்சிக்காக ஏன் நம்ம சில இடங்களெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம், கீழே இருந்து பத்தாவது மாடிக்கு லிஃப்ட் ஏறுறதுக்குள்ளவே சில சம்பவங்கள்லாம் நடந்து போகிறதா சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அடுத்ததாக ஒரு காரியம் ஆகிறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்களே, சினிமாலெல்லாம் பேசிக்கிறாங்களே, பேசிக்கிறாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சினிமாலெல்லாம் பேசிக்கிறாங்க பாருங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு. ஒரு காரியம் ஆவதற்காக செக்ஸ் வச்சுக்கிறது பேர், அதுவும் ஒரு அமைப்பாக இருக்குது. இன்னொன்று வந்து நேரடியாக பணத்துக்காகவே, காசுக்காக பணத்துக்காக விபச்சாரம் அல்லது பாலியல் தொழில் அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி ஒரு அஞ்சே அஞ்சு வகையில் தான் நம்ம பிரித்து வச்சுருக்கிறோம். இந்த அஞ்சுக்குள்ளேயே வந்து இது முடிஞ்சிடும். அஞ்சில் நாலு சொன்னேன், திருமணம் உணர்ச்சிக்காக, அப்புறம் வந்து காரியமாகறதுக்காக, பணத்துக்காகன்னு சொன்னேன். இப்போ வந்து ஒன்று ஒன்றுன்னா காதலில் டெம்ட் ஆகி அதனால ஏற்படுறது, காதலில் டெம்ட் ஆகி அதனால் ஏற்படுறது. அது ஆகக்கூடாதுன்னு சாஸ்திரமும் திருவள்ளுவரும் தமிழும் எல்லாம் சொல்லி கொடுக்குது. என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, கற்பியல் களவியல்னு ரெண்டு இருக்குது. திருக்குறள் மட்டும் சொல்கிறேன். அறம் பொருள் இன்பம் அப்படின்னு மூணு சொல்கிறாங்க. அறம் பொருள் இன்பம் வீடுன்னு நாலு இருக்குது. அது ஞானம்ங்கிறது, இந்த வீடு பேருன்றது முக்தி மோட்சத்தை கொடுக்குற ஞானத்துக்கு திருவள்ளுவர் அந்த புக்கில் எழுதலை, திருக்குறளில் எழுதலை, தனியாக எழுதியிருக்கார் ஞானகண்டம்னு. இங்கே இருக்கிற மூணு பாலில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அதோட சரியான தமிழ் வார்த்தைன்னா இன்பத்துப்பால்னு திருத்தி இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து பொதுவான வார்த்தைன்னா காமத்துப்பால் தான் அவர் எழுதினார். திருவள்ளுவர் என்ன எழுதினார்? காமத்துப்பால். அறம் பொருள் இன் இன்பம், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இந்த காமத்துப்பாலில் ரெண்டாக பிரிப்பாங்க, களவியல் கற்பியல்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிப்பாங்க. மனங்கள் கலவு கலப்பது களவியலாகும். மனசு கலக்கிறது, உடம்பு கலக்கிறது இல்லை, மனசு கலந்துக்கிறது களவியலாகும். அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து ஒன்று சேர்றது கற்பியல்னு சொல்லுவாங்க.
ஆனால் களவுன்னாலுமே என்ன ஆகுதுன்னாக்கா உடலும் கலந்துருதுன்னு நினச்சிக்கிறாங்க. உடல் கலக்கிறத பற்றி திருக்குறள் அதில் எழுதப்படவில்லை. கற்பியலில் தான் இருக்குது, களவியலில் அது கிடையாது. மனசான் கலக்கிறது, மனம் கலந்தது இணைவது, மனம் இணைவது தான் அதுதான் வந்து ஒரிஜினல் காதல்னு சொல்லக்கூடியது. மனசு இணையிறது தான் இந்த காதல். அந்த காதலுக்கு காலம் கடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதனால் அது வந்து தேறி இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஷார்ட் டைம்லேயே அவங்க வந்து கற்பியல்னு சொல்லக்கூடிய அடுத்த நிலைக்கு நுழைஞ்சிடணும், கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது தமிழ் சொல்லக்கூடிய ஒரு ஒழுக்க நெறி. நம்ம தமிழ் என்ன சொல்லுது? காதலை வந்து மோசமாக சொல்லலை, காதலை போற்றி புகழ்கிறது. முருகர் கூட லவ் பண்ணியிருக்கிறார் வள்ளியை. ஆனால் அது கண்ட்ரோலாக இருக்கணும். கண்ட்ரோலை தாண்டி போகிற நிலமை வந்ததுன்னா என்ன பண்ணணும்னா நிறையா உடனே வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. இதுதான். இப்போது நம்ம வந்து செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு அஞ்சு காரணத்தை சொல்லிட்டோம், காதலோட பத்து வகையை சொல்லிட்டோம். இப்போது லவ் பண்ணுறது இந்த காலத்து காதல் எதுக்காக அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். இந்த காரணத்துக்காக எது கவர்ச்சி காதலில் அது கூட நடக்குது. எட்டாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸில் நமக்கு எயிட்டிஸ்லேயே வந்து பாரதி ராஜாலாம் கெடுத்துட்டு போயிட்டார். படிக்கிற பசங்களுக்கு காதல் சொல்லிட்டாரு, அலைகள் ஓய்வதில்லைன்னா. அதுக்கப்புறமா எவ்வளோ சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து இப்போ வரைக்கும் ஸ்கூல் பசங்களாம் லவ் பண்ணுறதை பெருமையாக காட்டிக்கிறாங்க. ஸோ அது இளம் வயசில். ஆனால் நம்ம இப்போ சொல்கிறோம் பாருங்கள், நியாயத்தையும் சொல்கிறோம், இதுவும் சொல்கிறோம். பன்னெண்டு வயசு, சுமார் பன்னெண்டு வயசில் ஒரு பொண்ணு பெரிய பொண்ணு ஆகுது. ஆணு கூட அப்போ தான் பெரிய ஆணாக ஆறான். வயசுக்கு வர்றது அப்படிங்கிறது அந்த வயசு காலம், டீனேஜோட தொடக்கம். டுவெல் அப்படின்ற ஒரு லெவன் இல்லை, twelve twelve thirteen fourteen fifteen அப்படின்னு டீனேஜுக்குள்ளே முதல் பகுதியான பன்னெண்டாவது வயசுலேயே அவங்க வந்து இப்போ ஒரு பன்னெண்டு வயசு அப்படின்ற மாதிரி பெரிய பொண்ணு ஆகிற நேரம், பெரிய ஆணாக ஆகிற நேரம்னு டாக்டருங்க மெடிக்கல் என்ன சொல்கிறாங்க, ஆண்களும் பெரியவங்களாக ஆகிறாங்கன்றத சொல்கிறாங்க. ஆக உடலும் மனமும் மாற்றி அமைக்கப்படுகின்ற காலகட்டத்தை பெரியவர்களாக ஆகிறதா வயசுக்கு வர்றதா சொல்கிறாங்க. அந்த அந்த காலத்திலேருந்து கல்யாணம் ஆகிற காலம் வரைக்கும், கல்யாணம் எப்போ ஆகும், இப்போ எப்போ பண்ணுறாங்க, குறைஞ்சபட்சம் இருபத்தோரு வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இது வந்து lower middle class middle class வரைக்கும் தான் இதுவாக இருக்குது. ஆனால் மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸ்லாம் இன்னும் வயசு கூடுது. அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, எப்போ பண்ணுறாங்க, எஜுகேஷன் ஒரு காரணமாக வச்சு லைஃப்பில் கொஞ்சம் செட்டில் ஆகணும்னு வச்சு இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணுறாங்க. ஆவரேஜ் வயசு இப்போ என்னன்னு எடுத்தால் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் இருக்குது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். சொல்லுங்கள், இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ண வேண்டிய ஒரு ஆளுக்கு கடவுள் எதுக்கு பன்னெண்டு வயசுலேயே வந்து இப்போ அந்த உணர்வுகளெல்லாம் கொடுத்துட்றாரு, அவங்க அதுக்கெல்லாம் தயார்படுத்த ஆரம்பிச்சிடுறாரு.
ஸோ பதிமூணு வருஷம் பொறுத்து கல்யாணம் பண்ண போகிறதுக்கு எதுக்குங்க இப்போ பண்ணணும்? கிடையாது. சயின்டிஃபிக்காக மெடிக்கல்லி அவங்களோட வளர்ச்சியெல்லாம், மன வளர்ச்சி, உடல் வளர்ச்சி போன்றதெல்லாமும், அப்புறமா சட்ட ரீதியாக பதினெட்டு வயசில் அறிவு வளர்ச்சியும் போதும்னு சொல்கிறாங்க. என்ன எப்போ சொல்கிறாங்க? சட்ட ரீதியாக பதினெட்டு வயசில் ஓட்டு போடலான்றாங்க, நாட்டுக்கு பிரதமரை தேர்ந்தெடுக்கலான்றாங்க. அந்த அளவுக்கு பதினெட்டு வயசு மெச்சூரிட்டி வயசாக சொல்கிறாங்க சட்ட ரீதியாக. ஆக எல்லாமே இவ்வளோ வயசில் சொல்ல காலத்தில் இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நம்ம வந்து இந்த படிப்பை காரணமாச்சு, பொருளாதார காரணமாச்சு. பொருளாதாரம் தான் காரணம். பொருளாதாரத்துக்காக படிப்பு ஒரு தேவை, படிக்கணுங்கிறதுக்காக எப்படி. ஆனால் நம்மளுடைய உணர்வுகள் அவ்வளோ காலத்துக்கு கம்முன்னு இருக்குமா? பன்னெண்டு வருஷம் பத்து வருஷம்னு சொல்லிட்டு சும்மா இருக்குமா நம்ம உணர்வுகள்லாம்? அப்படி இருக்கிறது இல்லை. அதனால் இப்போ ஏற்படுற காதல்லாம் உடல் தேவைக்கான காதல் தான். முழுக்க முழுக்க எதற்கான காதல்? ஹண்ட்ரட் பர்சன்ட் உடல் தேவைக்கான காதல். அதனால் இந்த காலத்தில் காதலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய லவ்வர்ஸ் கிடையவே கிடையாது. லவ்வர்ஸ்ன்னு யாராவது சொல்கிறாங்களா? அந்த வார்த்தை சொல்கிறதில்ல. இவர் என்னோடய லவ்வர், இவ இவங்க என்னோடய லவ்வர்னு சொல்கிறாங்களா? அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. அதுக்கு வேறு பேர் வச்சுட்டாங்க. இப்போ என்ன பேர் வச்சுட்டாங்க?
பெஸ்டி.
இல்லை இல்லை, girl friend boy friend,
ம் boy friend boy friend girl.
girl friend boy ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு உடல் ரீதியான தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக இதை வச்சுக்கிட்டாங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் உடலியல் தேவைக்காக தான் அவங்க வந்து காதலை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் நம்மளோட கருத்து. ஒருவேளை ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம மேலே கோச்சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக அதில் கொஞ்சோண்டு டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம். தொண்ணூறு சதவீதம் பேர் அவங்க வந்து உடல் தேவைக்காக தான் காதல் பண்ணுறாங்க. மீதி பத்து சதவீதம் பேர் ஒழுக்கமானவங்க அல்லது அந்த தேவைக்காக நான் பண்ணலை அப்படின்னு சொல்கிறவங்கன்னு சொல்லலாம். யாரெல்லாம் என்னை ப்ளேம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்களாம் அந்த பத்து பர்சன்டில் இருந்துக்குங்க. மீதி பேரெல்லாம் தொண்ணூறு சதவீதத்தில் இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. சரியா? ஆக மொத்தத்தில் இந்த காலத்தில் காதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டது நான் மட்டும் இல்லை, உலகமே நினச்சிக்கிட்டு இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. சட்டம் தெரியும், கவ கவர்மெண்ட்டுக்கு தெரியுது, நீதித்துறைக்கு தெரியுது, அப்புறம் வந்து ச சோசியல் ஆக்டிவிட்டீஸ், அதாவது சமூக ஆர்வலருக்கு தெரியுது, எல்லாருக்கும் தெரிகிறது எதற்காக காதல் செய்கிறார்கள் என்று. ஆனால் அந்த குழந்தைங்களை பெற்ற அம்மா அப்பாவுக்கு மட்டும் தெரியாது, அவங்களுக்கு மட்டும் தெரியாது. இல்லை இல்லை அப்படின்னு தான் நினைப்பாங்க. முதல்ல லவ் பண்ணுறதே தெரியாது, லவ் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா அவங்களுக்கு தெரியாது. இப்படி தான் ஓடுது. இதுதான் இந்த கால இந்த காலகட்ட காதல் பற்றியான விளக்கம்.